மீன் வகைகளில் பெரிய மீனை விட சின்ன மீனுக்கு தான் ருசி ஜாஸ்தியாக இருக்கும். அதிலும் முரல் மீன் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி சமைக்கும் போது மீன் ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ருசியான மீன் குழம்பு செய்யறதுக்கு ஒரு மண் சட்டியை அடுப்பில் வச்சு 50 மல்லி நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் வெந்தய சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். இடிச்ச 20 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 கீரை பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். 1/4 கப் தேங்காய் பால் தலைப்பால் சேர்த்து வதக்கிக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து வதக்குறதுனால குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ 2 பெரிய தக்காளியை அரைச்சு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி மசாலா சேர்த்து எண்ணெயில வதக்கிக்கலாம். மசாலா தீஞ்சிராம இருக்க 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா எண்ணெயில வெந்ததும் ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சு சேர்த்துக்கலாம். கூட 1 கப் தேங்காய் பால், தண்ணி பால் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கலந்து விட்டு 1/2 கிலோ சுத்தம் பண்ணி வச்சிருக்க முரல் மீனை சேர்த்து கலந்து விடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 7-8 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். குழம்பு கொதிச்சதும் 1/2 கப் தேங்காய் பால் தலைப்பால் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கடைசியா 2 சின்ன வெங்காயத்தை கழுவி தோலோட தட்டி சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் குழம்பு கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் கழிச்சு திறந்தா மணக்க மணக்க சுவையான மீன் குழம்பு ரெடி.